நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒன்று ஆகி நம்ம இல்லை அப்படின்னா நம்ம குடும்பத்தை காப்பாற்ற யார் இருக்காங்க? 2 கோடி, 5 கோடி, 10 கோடி வரைக்கும் LIC-யில் ஒரு சக்தி வாய்ந்த டேர்ம் இன்சூரன்ஸ் வந்திருக்கு. அதுதான் LIC Bima Kavach. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. நம்ம Digital Tamil டிவிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது LIC Bima Kavach. இது என்ன பிளான், யாருக்கு சரியானது, பிரீமியம் எவ்வளவு, லெவல் மற்றும் இன்க்ரீசிங் சம் அஷூர்ட் வித்தியாசம் என்ன, இந்த பிளானை வாங்கலாமா வேண்டாவா? இந்த வீடியோ முடியும் வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் குடும்ப ஃபியூச்சருக்கு இது ரொம்ப முக்கியம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Bima Kavach என்றால் என்ன? LIC Bima Kavach என்பது ஒரு பியூர் டேர்ம் இன்சூரன்ஸ் பிளான். இதில் போனஸ் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. இதோட ஒரே நோக்கம் உங்கள் குடும்பத்திற்கு உறுதியான பாதுகாப்பு. பாலிசி காலத்தில் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டால் முழு டெத் பெனிஃபிட் கேரண்டியாக கிடைக்கும். இந்த பிளான் ஒரு நான் par, non linked pure risk cover plan. இதோட கீ ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதில் இரண்டு விதமான டெத் பெனிஃபிட் ஆப்ஷன் இருக்குது. ஒன்று லெவல் சம் அஷூர்ட். இது பாலிசி முழுக்க கவரேஜ் ஒரே மாதிரி தான் இருக்கும். இரண்டாவது இன்க்ரீசிங் சம் அஷூர்ட். 5 வருடத்திற்கு பிறகு ஒவ்வொரு வருடமும் 10% இன்க்ரீஸ் ஆகும். அதே போல் 15 வருடத்திற்கு பிறகு 2 மடங்கு கவரேஜ் கிடைக்கும். ப்ரீமியம் பேமெண்ட் ஆப்ஷன் எப்படி நம்ம பே பண்ணலான்னு பார்த்தோம் அப்படின்னா, single premium, regular premium, limited premium, அதாவது 5, 10, 15 ஆண்டுகள். கவரேஜ் 100 வயது வரைக்கும் கிடைக்கும். பெண்களுக்காக சிறப்பு ரேட்ஸ் இதில் இருக்குது. நான் ஸ்மோக்கருக்கு குறைந்த ப்ரீமியம் இதில் இருக்குது. Life stage option, casino features. இந்த பிளானில் இருக்கிற ஒரு super feature life stage option. அதாவது திருமணம் ஆனால் உங்களுக்கு 50% சம் அஷூர்ட், அதிகபட்சமாக 2 கோடி.
முதல் குழந்தை பிறக்கும் பொழுது 25%, மேக்சிமம் 1 கோடி. இரண்டாவது குழந்தை பிறக்கும் பொழுது 25%. நம்முடைய பொறுப்புகள் வளர வளர நமக்கு சம் அஷூரும் இன்க்ரீஸ் ஆகுது. இது வந்து மெடிக்கல் டெஸ்ட் இல்லாமலே நமக்கு சம் அஷூர் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து கண்டிஷன் அப்ளை.
இந்த பிளானில் வந்து சேரக்கூடிய வயது மினிமம் என்ட்ரி ஏஜ் வந்து 18 வயது முதல் 65 வயது வரைக்கும் இந்த பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் மெச்சூரிட்டி ஏஜ் 28 முதல் 100 வயது வரைக்கும். சம் அஷூர்ட் குறைந்தபட்சம் 2 கோடி முதல் அதிகபட்சமாக லிமிட் கிடையாது. வருமானத்தை பொறுத்து இது வந்து மாறும்.
ப்ரீமியம் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். வயது 30, கவரேஜ் வந்து 2 கோடி, டேர்ம் வந்து 20 வருடங்கள். லெவல் சம் அஷூர்டு இது பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 1600 ரூபா வருது. இதே வந்து ஒரு வருடத்திற்கு 19,000 ரூபா பக்கம் வருது. மேலும் வந்து இன்க்ரீசிங் சம் அஷூர்டு 2350 ரூபா வந்து ஒவ்வொரு மாதத்திற்கும். இதுவே வந்து வருடத்திற்கு எவ்வளோ வரும்னு பார்த்தோம் அப்படின்னா 28,200 ரூபா வந்து ஒவ்வொரு வருடமும் வரும். இதுவும் அவங்க ஏஜை பொறுத்து மாறும். அதே மாதிரி இருக்கிற டேர்ம் பொறுத்து இது மாறும். இந்த பிளானை வந்து கம்பேர் பண்ணி பார்த்தா ப்ரைவேட் டேர்ம் இன்சூரன்ஸுக்கும் LIC-க்கும் இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் காம்படிஷன் பிளான். இது வந்து ஒரு சிறப்பான திட்டம். இதில் வந்து முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மெச்சூரிட்டி பெனிஃபிட் கிடையாது, லோன் இல்லை, சரண்டர் வேல்யூவும் கிடையாது. இது வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் மட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு திட்டம். இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் இன்சூரன்ஸை மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது யாருக்கு சரியானது? மேரிட் பர்சன்ஸ், கிட்ஸ் உள்ளவங்க, ஹோம் லோன், பிஸ்னஸ் லோன் இருப்பவங்க, 20 மற்றும் 40 வயது இளைஞர்கள், high income earners, insurance equal to responsibility நினைப்பவர்களுக்கு இந்த பிளான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். முடிவாக LIC Bima Kavach வந்து ஒரு strong, flexible, trust and worthy long term family protection coverage எடுத்தால் மினிமம் ப்ரீமியம், மேக்ஸிமம் செக்யூரிட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரீச் ஆகட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்சூரன்ஸ் நாலேஜ் ரெகுலராக கிடைக்க நம்முடைய Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாலிசி டீட்டெயில் கால்குலேட் பற்றி தெரிஞ்சுக்கணுமா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பாலிசியை உங்களுக்கு நான் எடுத்து தரோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.